ஒரு ஸ்டேட்டில் கிட்டத்தட்ட 35 லட்சம் மக்கள் வெளி மாநிலங்களிலிருந்து வேலை செய்கிறதுக்காக வராங்க. இங்கே இருக்கிற உள்ளூர் மக்களை நீங்கள் எங்கள் மொழியை கற்றுக்கங்க, அப்போ தான் நாங்கள் உங்கள் கூட பேச முடியும், கம்யூனிகேட் பண்ண முடியும்னு உள்ளூர் மக்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க.
எனக்கு நீ பேசுறது புரியல, சொல்லு.
Fine, yeah?
Fine கட்டுறேன்.
Fine करो.
ஏன் wait, wait,
Okay, no problem. No, fine.
Tamil என்னத்துக்கு வண்டியெல்லாம் வந்து நான் அராஜகம் பண்றீங்களா? இங்க விட்டா பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க என்ன, நீ பாட்டியை லாக் பண்ணிட்டு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கிற.
மொத்த கவர்மெண்ட்டு சேர்ந்து இப்போது இந்த ஊரில் எந்த அளவுக்கு இவங்களோட எண்ணிக்கை பரவி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு சர்வேவும் கண்டக்ட் பண்ண சொல்லி ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் எங்கே நடக்குன்னு பார்க்குறீங்களா? யூஎஸ்ஓ யூகேவோ இல்லைங்க, இதெல்லாம் நடக்கிறது நம்ம தமிழ்நாட்டில் தான். ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான மக்கள் நார்த்துலேருந்து சவுத்துக்கு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதில் முக்கியமாக தமிழ்நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ காலர், அதாவது கூலி தொழிலாளிகள், இவங்க தான் அதிகமாக வராங்க. பெங்களூர், ஹைதராபாத் இந்த மாதிரி சிட்டிலலாம் இருக்கிற டெக் பார்க்ஸில் அதிகமான வேலைக்கு ஒயிட் காலர், அதாவது ஸ்கில் லேபர், டெக்கில் வேலை செய்கிறவங்க, ஃபினான்ஸ், அக்கௌண்ட்ஸ் இந்த மாதிரி வேலை செய்கிறவங்கலாம் அங்கே அதிகமாக படையெடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் ப்ளூ காலர்ஸோட எண்ணிக்கைங்கிறது அதிகமாகுது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னோம்னா நம்மக்கிட்ட இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் ஃபேக்ட்ரிஸ்ங்கிறது ரொம்பவே அதிகம். நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா திருப்பூரில் இருக்கிற டெக்ஸ்டைல் அண்ட் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற industries and companies and factories, இந்த மாதிரி நம்மக்கிட்ட ப்ளூ காலர் ரிக்வயர்மெண்ட்டுங்கிறது ரொம்பவே அதிகம். இந்த அளவுக்கு அதிகப்படியான மக்கள் நார்த்துலேருந்து வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் ஃபேக்ட்ரிஸில் வேலை செய்கிறதுனால உள்ளூர் மக்களான தமிழ் மக்களுக்கு வேலைவாய்ப்புங்கிறது அதிகமாகவே பறிப்போகுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது குற்றச்சாட்டு மட்டும் கிடையாது, இது உண்மையும் கூட. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்கள் தொகையில், அதாவது இப்போ நம்ம 7.17 கோடி மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட 60% மேலே மக்கள் டெய்லி வேஜஸ் தான் நம்பியிருக்காங்க. இவங்க எல்லாமே அன்ஸ்கில்டு. இவங்க கார்பெண்டராக இருக்கலாம், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணலாம், ஒரு ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை வண்டி ஓட்டுறவங்களா இருக்கலாம், லோடு ஏற்றுறவங்களா இருக்கலாம். ஸோ இவங்க எல்லாரோட வேலையும் இப்போ பறி போயிருக்கு. இந்த 60% கிட்டத்தட்ட 35 லட்சம் வேலைங்கிறது வட மாநிலத்திலிருந்து வந்தவங்களுக்கு கொடுக்கப்பட்டதுனால இந்த 35 லட்சம் தமிழ்நாட்டு மக்களுக்கு வேலை பறி போயிருக்கு. இதுதான் உண்மை நிலவரம். லேபர் பியூரோ ஒரு ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க 2018. அந்த ரிப்போர்ட் படி ட்ரக் டிரைவர்ஸ் அண்ட் அந்த லோட் மேன்ஸ் இவங்களுக்கெல்லாம் சேலரி பீகாரில் ஒரு நாளைக்கு 273 ரூபாவும், ராஜஸ்தானில் 310 ரூபாவும், உத்தரப்பிரதேசில் 274 ரூபாவும் பே பண்ணப்படுது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 440 ரூபாய் ஆவரேஜாக ஒருத்தருக்கு பே பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் டபுள்னு சொல்லலாம். ஸோ இதனால தான் ஏன் நார்த்துலேருந்து பல மக்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே வேலைவாய்ப்பை அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே வேலைவாய்ப்புகள் மட்டும்தான் பறிக்கப்படுதான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதோட பல பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இப்போதைக்கு நடந்துகிட்ருக்கு. இதில் முக்கியமான சில இன்சிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட்டில் தமிழ் பேச தெரியாத, இங்கிலீஷும் பேச தெரியாத ஒரு நார்த் இந்தியனை செக்யூரிட்டியாக போட்டிருந்தாங்க. அண்ட் அந்த வீடியோ ரொம்பவே வைரலாகி அதுக்கப்புறம் அவங்கள வேலை விட்டு தூக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2 வாரத்துக்கு முன்னாடி திருவள்ளூர் காட்டு பக்கத்தில் போலீஸ் மேலே கல் விட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க கூட இருந்த ஒரு தொழிலாளி இறந்துட்டான். அண்ட் அவங்களுக்கு காம்பன்சேஷன் கேட்டு இந்த பிரச்சனையும் போயிட்டுருக்குது. Tamil Nadu one of the state, ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிற ஸ்டேட். தமிழை எப்பயுமே நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அண்ட் இந்தி இம்போசிஷனை அகெயின்ஸ்டாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஷர்ட் அடித்து போட்ட தமிழ் மக்கள் நம்ம தான். நம்ம கிட்ட வந்து நீங்கள் எனக்கு தமிழ் வராது, நீ என்கிட்ட ஹிந்தியில் பேசு அப்படிங்கிறது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். இது ஒரு முக்கியமான காரணம் ஏன் அவங்கள பார்த்தா தமிழ் மக்களுக்கு அந்த அளவுக்கு கோவம் வருதுன்னு. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னென்னா, கிட்டத்தட்ட 6.5 லட்சம் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் ஆல்ரெடி தமிழ்நாடோட ஓட்டர் ஐடி வாங்கிட்டாங்க. அண்ட் இங்கே இருக்கிற டிஎம்கே, ஏடிஎம்கே, டிவிகே, என்டிகே இவங்களை தவிர மற்ற கட்சி உள்ள வரதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். இதை எதிர்த்து ஆல்ரெடி பல பொலிட்டிஷியன்ஸ் அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. ஓட்டர் ஐடி கொடுக்கறதுனால தமிழ்நாடோட அரசியலுங்கிறது ஒரு புது தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மற்ற கட்சிகள் உள்ளே வந்துடும். இதனால இவங்களுக்கு ஓட்டர் ஐடி கொடுக்கறதை இப்பயே ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லியும் அவங்க கன்சர்ன் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வேஜஸ். இப்போது பீகார் அண்ட் உத்தரப்பிரதேஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே இருக்கிற ஆவரேஜ் ப்ளூ காலரோட பர் டே சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 250 ரூபாய். இதை நீங்கள் 26 நாளுக்கு எடுத்துக்கிட்டாலும், அதாவது சண்டேலாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டாலும் கிட்டத்தட்ட அவங்களுக்கு 6500 ரூபாய் தான் ஒரு மாதத்துக்கு மொத்தமாக கிடைக்கும். அதுவே நீங்கள் தமிழ்நாட்டில் வேலை செஞ்சீங்கன்னா மினிமம் 15,000க்கு மேலே உங்களால் சம்பாதிக்க முடியும். யோசிச்சு பாருங்களேன், நான் இந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு போயிருக்கேன், அங்கே எனக்கு தங்கறதுக்கு இடம் கொடுக்குறாங்க அண்ட் சாப்பாடு அவங்களே செஞ்சு போடுறாங்க. தங்கறதுக்கு இடமும் கொடுத்து சாப்பாடும் செஞ்சு போட்டு நான் ஒருத்தன் தான், எனக்கு வேறு எதுவும் செலவு கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன, பாக்கு ஒன்று போடுவாங்க, அது தவிர வேறு எதுவும் பண்ண மாட்டாங்க. இப்படி வர ஒரு 15,000லேருந்து 20,000 ரூபாய் ஆவரேஜ் எடுத்துக்கலாமே. 20,000 ரூபாய் எனக்கு வரும்போது என்னோட செலவுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000லேருந்து 2000 தான் இருக்கும். ஏன்னா என் கூட எந்த ஃபேமிலியும் இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன். மற்ற செலவுகளும் எதுவும் கிடையாது. ஏன்னா சாப்பாடு அவங்களே போடுறாங்க, தங்குறதுக்கான இடமும் அவங்களே கொடுக்குறாங்க. ஸோ 20,000 ரூபாங்கிறது அவங்களுக்கு ரொம்ப போதுமான விஷயம். அதனால அவங்க லோ வேஜஸ்லேயும் வேலை செய்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இதுவே இந்த ஊர்லேயே, அதாவது தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்த ஒருத்தர், அவங்க ஃபேமிலி கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் இருந்தாருமே, அந்த 4 பேருக்கும் அவங்க சாப்பாடு போட்டு வீட்டு வாடகை கட்டி சென்னை மாதிரி ஒரு சிட்டியில் வாழணுன்னா அவங்களுக்கு உண்டான வேஜஸ்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் தான் அவங்களுக்கு கிடைக்கணும். அப்போ மட்டும்தான் அவங்களால 3 நேரம் சாப்பாடு சாப்பிட்டு ரெண்ட்டும் கட்டி அண்ட் அவங்களுக்கு உண்டான மருத்துவ செலவாகட்டும், அவங்களுக்கு உண்டான டெய்லி எக்ஸ்பென்சஸ் ஆகட்டும், அண்ட் மாதத்துக்கான ப்ரொவிஷன் ஆகட்டும், இது எல்லாமே கவர் பண்ண முடியும். இப்போது பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கம்மி சம்பளத்தில் வேலை செய்கிறேன், நீங்களும் கம்மி சம்பளத்தில் வேலை செய்யுங்கன்னு.
நீங்கள் அதிக காசு நீங்கள் எவ்வளோ காசு கேட்குறீங்க ஒரு நாளைக்கு? நாங்கள் 200 ரூபாய்க்கு பண்ணுறோம்.
செய்ய முடியாது. ஏன்னா நம்ம இந்த ஊரில் இருக்கிற விலைவாசி படி பார்த்தோன்னா நம்மளுக்கு மினிமம் 30,000 ரூபாய் இருந்தே ஆகணும் ஒரு ஃபேமிலி மேனாக இருந்தால். ஒரு பேச்சுலராக இருந்தால் மினிமம் 20,000 ரூபா மேலே இருந்தே ஆகணும். அப்போ மட்டும்தான் சமாளிக்க முடியும். அப்போவும் கஷ்டம்தான். அதாவது வேறு எதுவும் எக்ஸ்பென்ஸ் வராமல் எந்த ஒரு பண்டிகையும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம சமாளிக்கலாம். மற்றபடி அது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அவங்க வாங்குகிற சேலரி வச்சு நம்மளால் எங்கள் வாழ்க்கை நடத்த முடியாது. அண்ட் ஒரு கான்ட்ரடிக்டான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் ஓனர்ஸ் எப்பவுமே அவங்களோட எக்ஸ்பென்ஸை கம்மியாக பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அதிக லாபம் வர ப்ராசஸ் எதுவோ அதுதான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போது ஒரு தமிழ்நாட்டில் இருந்து வந்த ஒருத்தர் எனக்கு இந்த அளவுக்கு ஃபேமிலி இருக்குது அண்ட் அவங்களெல்லாம் பார்த்துக்கணும், எனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் வேணும்னு கேட்கும்போது, பீகார் இல்லை உத்தரப்பிரதேசில் வந்த ஒரு பையன் எனக்கு மாதம் 10,000 ரூபாய் கொடுங்க போதும், இல்லை 15,000 ரூபாய் கொடுங்க போதும் போது அவங்க கண்டிப்பாக அந்த 15,000 யார் கேட்குறாங்களோ, கம்மி வேஜஸ்க்கு யார் வராங்களோ அவங்கள தான் சூஸ் பண்ணுவாங்க. So that's how business works. நம்ம இதை யாரும் ப்ளேம் பண்ண முடியாது. பட் இந்த நிலைமை மாறணும்னா இங்கே டெய்லி வேஜஸ்ங்கிறது ஒரு சென்ட்ரலைஸ்ட் இல்லை ரெகுலரைஸ் பண்ண ஒரு ப்ராசஸாக இருக்கணும். அப்போ மட்டும்தான் இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக மாறும். அது வரைக்கும் உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமான நாட்கள் இன்னும் வரப்போகுதுன்னு தான் சொல்லணும். பீகார் அண்ட் ராஜஸ்தானில் ஆவரேஜ் மேரேஜ் ஏஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தானில் 12 வயசுலேருந்து 19 வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. பீகாரில் it's anywhere between 15 வயசுலேருந்து 19 வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. அதாவது அவங்க ஸ்கூலிங் ஸ்டேஜ்லேயே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுனால அவங்களுக்கு ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸுங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. அண்ட் இந்த ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ் அதிகமாகிறதுனால அவங்க கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டியை ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் எடுத்துக்கிறாங்க. இதுக்காக அவங்க கண்டிப்பாக வேலைக்கு போயே ஆகணும். ஒரு டிகிரி படிச்சிருந்தாங்கன்னா அவங்க ஒரு ஒயிட் காலர் ஜாப்க்கு போகலாம். பட் ஸ்கூல் ட்ராப் அவுட்டாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த அளவுக்கு ஒரு ஒயிட் காலர் ஜாப் கிடைக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கான டைமே கொடுக்க மாட்டோம். அதனால தான் இவங்க எல்லாருமே வந்து ஒரு ப்ளூ காலர் எம்ப்ளாயிஸாக அப்படியே டேர்ன் ஆகுறாங்க. அண்ட் இதனால தான் இவங்க அந்த ஊரில் வேலை செஞ்சால் அவங்களால பொழைக்க முடியாதுன்னு கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். ஹை வேஜஸ் எங்கே கிடைக்குதோ அதை தேடி வராங்க. தமிழ்நாடு, கர்நாடகா இந்த மாதிரி ஸ்டேட்டில் அவங்கள வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன ஆகுனா ஃப்யூச்சரில் இவங்களுக்கு ஓட்டர் ஐடின்ற ஒரு விஷயம் இப்போ கொடுக்க ஆரம்பித்ததுனால அவங்க ஃபேமிலியும் இங்கேயே கூட்டு வந்து தங்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி 35 லட்சம்னு சொன்னேன். பட் இப்போது சர்வே நடத்தி ஆகணும். ஏன்னா ரீசெண்டாக த ஹிந்துவில் வந்த ரிப்போர்ட்டில் என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 95 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 1 கோடி. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் 6 கோடி மக்கள் தொகை இருந்தது, இப்போ 7.17 கோடியாக இருக்குன்னு. இந்த 7.17 கோடியில் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் தான் இருக்காங்க. அந்த 1 கோடி பேர் நம்ம ஜாப்ஸை ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. அவங்க ஆக்குபை பண்ணிட்டு அக்வயரும் பண்ணிட்டு இருக்காங்க. என்னால் பார்க்க முடியுது பல இண்டஸ்ட்ரியில் இப்போது இந்த மேனேஜர், சூப்பர்வைசர் இந்த லெவல்லலாம் வந்து இந்த வடக்கன்ஸ் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. Including airport, including industry and factories, textile, எங்க எல்லாமே அவங்க சூப்பர்வைசராக இருக்காங்க, மேனேஜராக இருக்காங்க. அண்ட் இந்த நிலைமை இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு அந்த முன்னுரிமைங்கிறது கூடி சீக்கிரமே பறிக்கப்படும். அண்ட் இது ஒரு நல்ல விஷயமே கிடையாது. இதை கண்டிப்பாக கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ணி ஆகணும். இல்லைனா இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு மெஷர்ஸும் கண்டிப்பாக எடுத்தாகணும்.